யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மாமுனையை பிறப்பிடமாகவும் இத்தாலி பெலிமோரோ, ஜெர்மனி ஹென்ஹோவர், முன்ஸ்டர் ஆகிய இடங்களை தற்காலிக வதிவிடங்களாகவும் தற்போது Canada டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கயாபரன் ஆறுமுகம் அவர்கள் 2/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் ஆறுமுகம் மனோன்மணி தம்பதிகளின் பாசமிகு புதல்வரும் காலம் சென்ற நமக்குமார் சிவகுமாரி யசோ தம்பதியினரின் அன்பு மருமகனும் பிரதீபா மஞ்சு அவர்களின் ஆருயிர் கணவரும் அஞ்சனன் அர்யூன் உத்தரா ஆகியோரின் அன்பு தந்தையும் கயல் செல்வி, அயற்செல்வி, அருட்செல்வி, கயல்விழி, அருள்விழி, சோபிகா ஆகியோரின் அருமை சகோதரரும் பிரவீனா, புஷ்பராசா, சிவராசா, காலம் சென்ற விஜயகுமார், சிவகாந்தன், விஜயகுமார், தனுஷ் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் மகேந்திர ராஜா அவர்களின் அன்பு சகலனும் அபிஷன், லக்ஷ்மி, பூஜா ஆகியோரின் அன்பு பெரியப்பாவும் பகிராஜ், பகிரதன், வினோத், அனித், சாரங்கன், ஷாம், டேவிட், ஆதரன், அக்ஷயன், அனன்யா, அஹன்யா, ஷரோன், தருண், தனஞ்சய், ஆரன் ஆகியோரின் அன்பு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.